சைக்கோ மன்னனே, மக்களை கொன்னவனே, ஓடி ஒளிபவனே, நீ பெரியாரின் பேரனா? அண்ணா அண்ணா, மக்கள் அழுகுரல் கேட்கலையா?
சார், எல்லாம் ரெடி.
பெரிய தலைவலி முடிஞ்சது, போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
கால் ஷீட் அமைந்தது, காட்சி முடிந்தது. சினிமாவில் அரசியல், அரசியலில் சினிமா. மாயபிம்பங்கள் நிலைப்பதில்லை.
தவெகவை ஆதரித்தால் சமுதாயத்தை சீரழிக்கும் மற்றும் தமிழ்நாட்டிற்கே ஆபத்தை உண்டாக்கும்.
நந்தினி வீட்டை விட்டு வெளியே வரமாட்டா.
தமிழ்நாட்டுல நித்யானந்தாவுக்கு பிறகு இவ்வளவு காலம் தலைமறைவாக இருக்கக்கூடிய நபர் வந்து விஜயா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் தான் தலைமறைவா இருந்து கொண்டு வீடியோ மூலமா பேசிட்டு இருப்பாரு. இவரும் தலைமறைவா இருந்து வீடியோ மூலமா பேசுவாரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவர்கிட்ட கேட்டா அவர் என்ன சொல்வாரு, நான் கைலாசால இருக்கேன் பாரு. இவர்கிட்ட கேட்டா நான் ஆபீஸ்ல இருக்கேன்னு சொல்லுவாரு. இது என்ன நடக்குது அப்படின்னு புரியல.
சொல் புத்தி இல்லைன்னா செய்யல, யாருன்னா சொல்றாங்களே அதனாச்சும் வச்சு நம்ம பார்க்கணும். அதுவும் இல்லாம நீங்க இருக்கிற போது நம்மளுக்கு மனசு மனசு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்துக்காக எவன் காசு நீட்டாலும் கை நீட்டிடுவீங்களா? உலகத்திலேயே சுயமரியாதையை பத்தி அதிகமா பேசுறதும் தமிழன் தான், அது அடிக்கடி அசிங்கப்படுத்துறதும் தமிழன் தான்.
நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்க. செத்தவங்க வீட்டுக்கு போய் அவரு போய் ஆறுதலை சொல்லி அவங்களுக்கு ஒரு பக்க பக்க பலமா ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு வரணுமா, இல்லை இவரை தேடி வரணுமா? இவரு செத்துட்டாரா என்ன இவரை தேடி வர்றதுக்கு சொல்லு.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல பொதுவாகவே எத்தனை அமைச்சருங்க இருக்கிறாங்க, எத்தனை கட்சி இருக்குது, அத்தனை கட்சிக்கார் வந்து பேசுனாங்க, ஆறுதலை வார்த்தை சொல்லிட்டு வந்தாங்க. நீ என்ன மயிரா புடுங்கன்னு.
எப்படி பாத்துக்கணும், எங்க குடும்பத்தை நாங்க எங்க கூட்டணும், நாங்க கொடுக்கணும் அப்படின்றலாம் எங்களுக்கு தெரியும். இதான் வந்து எல்லாத்துக்கும் வந்து பேசுவல்ல, உன்னால முடிஞ்சா போலீஸ்காரங்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கி கூட. போலீஸ்காரங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நீங்க அங்க வந்தா உங்க உயிருக்கு நாங்க உத்தரவாதம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல இருந்தே வந்து சொல்லியிருக்காங்க. எதுவுமே தெரியாம நீ பாட்டு நீ எங்க
டேய் கிட்ட வந்து மூஞ்செல்லாம் காட்டாத, கீரி புள்ள மாதிரி இருக்கிற பேக்ல போ.
நாங்க இது வரைக்கும் மறுக்கவே இல்லையே. மறுத்ததுக்கு ஏதாவது காமிங்க பார்ப்போம். அவங்க அட்வான்ஸா போயிடுறாங்க, நாங்க என்ன பண்ணோம்? இப்பயும் கேட்டிருக்கிறாங்க, அனுமதி கொடுத்துருக்குறோம். எல்லா ப்ரொடெஸ்ட் பண்ற மாதிரி தான் முறை முறைப்படி வரணும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை கிரியேட் பண்ணாம போனோம். கேட்டிருக்கிறாங்க.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
ஆ, சினிமாவுல காட்டலையும் ஜோக் அதானா? சாரதி திருமலை திருப்பாச்சி திருப்பிடுவேன் காட்டிடுவேன். என்ன பண்ண? ஒண்ணுமே பண்ணலையே நீ.
சொம்பு தண்ணியை விட உன் சொல்லு ஜில்லுன்னு இருக்கு செல்ல.
இன்னும் சற்று நேரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தனித்தனியாக சந்திக்கிறார். அனைவரையும் ஒரே கூட்ட அரங்கில வரவழைத்தாலும் கூட தனியாக ஒரு அறை இருக்கிறது, அங்கே விஜய் இருப்பார். ஒரு ஒரு குடும்பத்தினருக்கும் பதினைந்திலிருந்து இருபது நிமிடத்துக்கு மேல் செலவழித்து அவர் உரையாட இருக்கிறார்.
ஏண்டா பீடி ஊதுன வாய்க்கும் பிபி ஊதுன வாய்க்கும் எங்களுக்கு வித்தியாசம் தெரியாது?
அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு நீ ஒரு மாசம் கழிச்சு நீ மகாபலிபுரத்துல ஆறுதல் சொல்லு. எதுக்குங்க அந்த ஆறுதல் கூட? ஒரு மாசம் கழிச்சு ஆறுதல் சொல்லுவார், நான் கேட்கிறேன்.
ஒரே வீடு ஒவ்வொரு நாளும் மர்மம். சினிமாவில் கூட செய்யாத வித்தியாசமான கதாபாத்திரங்களில் விஜய். என்னதான் நடக்கிறது பனையூர் வீட்டில்? துக்குச்சுக்கு துக்குச்சுக்கு பைத்தியம் பாஸ்.
உபயோகம் செய்யறதுக்கு ஒரு நல்லது செய்யறதுக்கு தான் நீங்க வரணும். இப்பவே நீங்க ஆரம்பத்திலேயே நீங்க எங்களுக்கு கஷ்டம் கொடுத்தா உங்களை நம்பி நம்ம எப்படி ஓட்டு போடணும், உங்களை நம்பி நம்ம எப்படி ஆட்சி கொடுக்கணும்?
எனக்கு தற்புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது. அதாவது டேய் நாயே, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கா நான் வந்திருக்கேன்? உன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன்? வாயை திறந்து சொல்றா என்ன?
விஜய் சார், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுக்கவும் மறுபடியும் தர்மமே வெல்லும்னு சொன்னேன்ல, தர்மம் தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பா தர்மம் தலை காக்கும் சார். ஆட்சிக்கு வராமலே நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
எம்ஜிஆருங்கிற பட்டத்தை மக்கள் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அடுத்து எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு.
டேய் அல்ல கைகெல்லாம் வாங்க வாங்கடா. பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா?
பட் அதே நேரம் நமக்கு தெரியாத ஒரு புது தகவல் என்ன அப்படின்னா, இந்த முடிவை விஜய் எடுப்பதற்கு காரணமே இந்த கரூர் நாற்பத்தோரு மரணம் குறித்து விசாரிக்கிற சிபிஐ குழுவினருடைய அறிவுறுத்தல்.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
சிபிஐ கிட்ட இவங்க கேட்கும் போது அவங்க தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க அங்க போறது வந்து அட்வைசபிள் கிடையாது.
உண்மை.
பொறுமையே பெருமை.
நாற்பத்தி ஒரு பேர் அநியாயமாக மரணமடைந்தார்கள் அல்லவா கரூரில். அவர்களுடைய குடும்பத்தினரை பனையூருக்கு அவர்களை அழைத்து அவர்களுக்கு நம்ம வந்து ஆறுதலை கொடுத்து அனுப்பலாம், சொல்லி அனுப்பலாம் அப்படின்னு விஜய் முடிவு செய்ததாகவும், ஆனால் ஏற்கனவே உங்களை பனையூர் பனையார்னு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் பனையூருக்கு வந்து ஆறுதலை வாங்கிட்டு போண்டி இருக்குது. நல்லா படிச்சு மார்க் எடுத்த பிள்ளைகளும் உங்களை தேடி வந்துதான் வாங்கிட்டு போண்டிருக்கு வாழ்த்துக்களை. நீங்க என்னங்க வீட்டை விட்டே வெளியில வர மாட்டேங்கிறீங்க?
நந்தினி வீட்டை விட்டு வெளியே வரமாட்டா.
காலை ஒன்பது இருபது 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 இருபது. காலை மதியம் மாலை இரவு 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 இரவு. காலை மதியம் மாலை இரவு.
என்ன மயிரா புடுங்கன.
வர யாரும் சாப்பாடு மற்றும் தண்ணீர் உதவிக்கு அவசர ஆம்புலன்ஸ்.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
கரூர்ல நிறைய பாலிடிக்ஸ் நடக்குது அப்படின்றதுனால அவர் வந்து மஹாப்ஸ்ல கூட்டு போய் பேசுறாரு. Because அங்க கூட்ட நெரிசலும் அதிகமா இருக்கு, நிறைய ஆபத்தான இதெல்லாம் நடக்குதுன்றதுனால அவர் தனியா கூட்டு போய் பேசுறது என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டான இதுதான்.
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க எஜமான் காலடி மனுதாங்க எங்களுக்கு தெரிஞ்சது.
பாதிக்கப்பட்டவங்கள நம்ம தான் போய் பார்க்கணுமே தவிர நம்ம அவங்கள கூட்டிட்டு வர்றது it's not a very good act என்ன கேட்டா.
ஆறுதல் கிடைக்கும் ஒரே இடம் பனையூர் பங்களா. ஆறுதல் கிடைக்கும் ஒரே இடம் பனையூர் பங்களா. வேறு எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது. உடனே வாருங்கள், ஆறுதலை பெற்று செல்லுங்கள்.
ஆறுதல் சொல்ல வாங்க தலைவருக்கு, மாறுதல் தேவைத்தானே தலைமுறைக்கு.
நீங்க எல்லாம் செத்து எல்லாம் செத்தவங்க எல்லாம் செத்த வீட்டுக்காரங்க எல்லாம் என் வீட்டுக்கு வாங்க, நான் உங்ககிட்ட துக்கம் விசாரிக்கிறது எந்த மாதிரி அரசியல்னு ஒன்றும் புரியல.
ஆறுதல் சொல்ல வாங்க தலைவருக்கு, மாறுதல் தேவைத்தானே தலைமுறைக்கு.
சொந்த பணத்தை செலவு பண்ணி சுயமா சுயமா எழுந்து வர நீங்க தான் மட்டுமே வாழணும்னு நினைக்கிறவங்க ஆயிரம் தடைகளை கொடுத்து தட்டி விட பார்ப்பாங்க. மனம் தளராம அந்த தடைகளெல்லாம் உடைச்சி எரிஞ்சு எழுந்து வாங்க சார், வருவீங்க. ஏன்னா இந்த இயற்கையும் இந்த இறைவனும் மக்களோட பிரார்த்தனையும் உங்க கூட இருக்கு. கண்டிப்பா நீங்க வருவீங்க.
என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது பீலிங்.
விஜய் சார் யாரும் கூட பேச மாட்டாங்க. ஷார்ட் வருவாரு, டான்ஸ் ஆடுவாரு, போய் நேரா செவருக்கு சேர் அப்படி திரும்பி போட்டு உட்காருவாரு. யாரு கூட பேச மாட்டாங்க.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
பணம் கொடுத்து மக்களை வாங்காத மன்னனே எழுந்து வா, நிச்சயமா வருவேன். உன்னை வீழ்த்த முடியாதவங்க, உன் எதிரே நிக்க முடியாதவங்க, எதிர்த்து மோத முடியாதவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? உன்னோட செல்வாக்க குறைச்சி, பேரை கெடுத்து, கூட இருக்கவங்களை பிரிச்சு தனிமையாக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட சூழ்ச்சி.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
ஆசாபாசம், காதல், சொத்து சுகம் இதெல்லாம் குறிப்பிட்ட வயசுக்குள்ள கிடைக்கலன்னா சித்து வேலையில இறங்கி புத்திய வச்சு ஞான மார்க்கத்தை அடையணும்.
அப்படி தனிமையானா நீங்க உடஞ்சி விழுந்துருவீங்க, புதைஞ்சிருவீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. புதையாம முளைச்சி வா நண்பா, நிச்சயமா நீ முளைச்சி வருவ. எங்க நம்பிக்கை நீ தலைவனா வரணும் அப்படிங்கிறது தான். எங்களுக்கு ஒரு நல்ல தலைவன் வேணும். நிச்சயமா நீங்க வருவீங்கன்னு நாங்க நம்புறோம்.
அப்ப என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
மனம் தளராம எதுக்கும் கவலைப்படாம எழுந்து வா நண்பா. அந்த ஆண்டவனே கூட இருக்கு, அந்த மக்கள் கூட இருக்காங்க. எங்களோட மக்கள், எங்களோட வேண்டுதல் உங்க கூட இருக்கு.
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன். என்ன கடுப்பேத்தனே.
மாற்றம் மாற்றம் இதுதானே மாற்றம், மாற்றம் மாற்றம் முழுவதுமே மாற்றம். தலைவர் பாவம் அவர் வருந்துறாரு, தலைவர் பாவம் அவர் அழுகிறாரு.
அவர் இருக்கக்கூடிய இடத்திலே அவர்களை வரவழைத்து சந்திப்பது என்பது அது ஆறுதலாகவும் இருக்காது. பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஆறுதல் என்பது உடனடியாக சென்று கூற வேண்டிய ஒரு விஷயம்.
தலைவர் பாவம் அவர் பதுங்கிட்டாரு. ஆறுதல் சொல்ல வாங்க தலைவருக்கு, லட்ச லட்ச ரூபாய் தந்துட்டாரு தலைமுறைக்கு. வாங்க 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 ஆறுதல் வாங்க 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 சென்னை சுத்தி பார்த்து போங்க. வாங்க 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 ஆறுதல் வாங்க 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 ஒரு போட்டோ எடுத்து போங்க.
பாதிக்கப்பட்ட சத்தம் வீட்டில் போய் பார்க்காத மாமல்லபுரத்தை வர வைக்கிறது இவர். அப்போனா இவருக்கு என்ன, இவர் ஒரு கட்சி தலைவர்.
மாற்றம் மாற்றம் இதுதானே மாற்றம், மாற்றம் மாற்றம் முழுவதுமே மாற்றம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிருது. இருபத்தி போன இருபத்தி ஏழுல போனார் உள்ள, இன்னமும் அது வெளியே வராமல் இருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜென்ம குரு சிறைப்படுத்தும்னு சொல்லுவாங்க. அவரே வந்து வீட்டுக்குள்ள பூந்து கதவை தாப்பா போட்டுக்கிட்டா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அரசியலுக்கு என்று வருபவர்கள், பொது வாழ்க்கைக்கு வருபவர்கள், நாம கூட்டத்துக்குள்ள நடந்து போற தில் இருக்கணும்.
கிழிஞ்சது போ, என்ன காப்பாத்தணும்.
எனக்கு கூட்டமே வரக்கூடாது, என்னை சுத்தி ஒரு கிலோமீட்டருக்கு ஆளே இருக்கக்கூடாது. இவர் என்ன மனுஷ வெடிகுண்டா, அவரை சுத்தி ஒரு கிலோமீட்டருக்கு ஆளே இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு?
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
ஓட்டு வேணும், ஆனா ஜனங்க வேண்டாம்னாக்க அது தவறான மனோபாவம்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஏன்னா அவர் வந்து சினிமால பார்த்த அரசியலை அப்படியே நிஜ வாழ்க்கையில பண்ணணும்னு நினைக்கிறது விஜய்க்கு இன்னும் பக்குவமின்மையை காட்டுறது. அவரால் பெற்ற தந்தையையே மதிக்க முடியல, அவர் மற்ற பெரியவங்களை எப்படி மதிப்பார் அவரு?
எவ்வளவு கேவலமான பிறவிங்க எல்லாம்.
ஃபர்ஸ்ட் எஸ்ஏசி கிட்ட போய் நீங்க வழிநடத்துங்க என்ன அப்படின்னு கேட்டா கூட அவருக்கு பெட்டராக இருக்கும்.
No chance, thanks.
டேய் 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 படுவா போடா, டேய் போடா.
யோ லூசு, கழட்டுக்க போது வயசாச்சே தவிர அறிவு தான் உனக்கு.
இப்போ வந்து அவருக்கு உதவி செய்யறேன்னு வராங்களே பிஜேபி, இவங்க எல்லாம் யாரும் உதவி செய்ய வரல. அவர் ஒரு லாக்கில் போட்டு மாட்டணும்னு அந்த லாக்கில் இவரே சிபிஐயோட இதை கேட்டு மாட்டிக்கினார் இவரு.
போறாம.
தயவு செய்து விஜய் எல்லாம் எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணி எம்ஜிஆர் அவர்களுடைய பெயரை அசிங்கப்படுத்தக்கூடாது.
என்ன மாப்ள அடிச்சாங்களா?
ஏனென்றால் எம்ஜிஆர் கூட்டங்களுடன் வளர்ந்தவர். எம்ஜிஆர் ஒன்றும் அப்படியே மேக்கப் கலைச்சிட்டு கோடம்பாக்கத்துலேருந்து வந்து சிஎம் ஆயில்லை.
விடவே மாட்டேங்கிறானே.
அவர் திமுக கட்சியில் இருபது வருஷத்துக்கு மேலே இருந்து அந்த கட்சியை தன்னுடைய பல படங்களின் மூலம் கட்சி கொள்கைகள் எல்லாத்தையும் வளர்த்து அங்கே ஏற்பட்ட சின்ன மனக்கசப்பினால வெளியில வந்து ஆரம்பிச்ச கட்சி. அவர் வந்து கட்சி தொண்டர்களோட வந்தார்,
எதிரி இங்க உருவாகிறது இல்லைங்க, நாம தான் உருவாக்குறோம்.
வெறும் ரசிகர்களோட வரல அவர். அதை புரிஞ்சுக்கணும். இவர் ரசிகர்கள்ங்கிறவ அங்க குதிக்கிறது, இங்க குதிக்கிறது, தாவறது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறது, இதெல்லாம் இருந்ததுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதெல்லாம் தப்பான தவிர வந்து ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேரை ஒரு அப்படி அப்படி சொன்னா அடங்கக்கூடிய அளவுக்கு தலைவராக இருக்கணும் இவரு.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அவங்க ஏதோ மிதிச்சாங்க, விழுந்தாங்க, செத்து போட்டாங்கிற என்ன கட்டுக்கடங்காத கூட்டம்?
கட்டுக்கடங்காத கூட்டத்தை அவர் என்ன சார்?
என்ன எம்ஜிஆருக்கெல்லாம் ஒரு லட்சம் வந்திருக்கு. இந்த இங்கே கபாலி கோயில் கிட்ட பாங்க, வருஷம் வருஷம் மூணு லட்சம் பேர் வராங்க. இந்த வேளாங்கண்ணி மாதா கோயிலில் ரெண்டு லட்சம் பேர் வராங்க. இப்போ சஷ்டி ஏழு லட்சம் பேர் வருவாங்க. என்ன அசம்பாவிதம் நடந்துருச்சு?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேரையே ஒருத்தனால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நீ எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி பேரை கண்ட்ரோல் பண்ண முடியும்? சும்மா வாய் வார்த்தையா நான் ஒரு பெரிய ஆளை போய் நான் திட்டுறதுனால நான் பெரிய ஆளை எழுவேன்னு நினைச்சா அது கொஞ்சம் நமக்கு அந்த சரியான பக்குவமின்மைங்கிறதான் காட்டுது.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
விஜய் வந்து இன்னும் அரசியலுக்கு அவர் பதவிக்கு வர்றதுக்கெல்லாம் டைம் இருக்கு, ஒரு ஒரு இருபது வருஷம் ஆகும். இப்போ வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நான் நானே நிக்கிறதா நினைச்சுக்காங்கன்னு விஜய் சொல்றார். அப்படி சொன்னால் கூட விஜய் ஓட்டு வாங்கலாம், ஆனா சீட்டுன்னு வாங்கினா விஜய் மட்டும் ஜெயிக்கலாம்.
சப்பா முடியலப்பா.
விஜயகாந்த் நின்னார், அவர் மட்டும்தான் ஜெயிச்சார் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில.
அவர் வீடு மயிலாப்பூர்
கமலஹாசன் நின்னார் இருநூத்தி முப்பத்தி நாலு, அவர் கூட ஜெயிக்கல அதுல.
அவர் வீடு இருக்கக்கூடிய மயிலாப்பூர்ல நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடையாது. மயிலாப்பூர்ல ஏதாவது இந்த சினிமா பார்க்குற பசங்க, வீட்டில் பொறுப்பு இல்லாமல் சுத்துற பசங்க, இந்த மரத்துக்கு மரம் தாவற மாதிரி அணில்லாம் தாவிட்டு இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்க வேணா தலைவா தலைவான்னு சொல்லாமே தவிர
ரொம்ப வாடுறானே.
என்ன ச- அவருடைய அவருடைய ப்ராஜெக்ட் என்ன தமிழ்நாட்டுக்கு சொல்ல சொல்லுங்க. இப்போ திமுகனா அரசு ஒன்று சொல்லுது, அதிமுக ஒன்று சொல்லுது, பாஜக ஒன்று சொல்லுது, சொல்ல சொல்லுங்க.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
ஒண்ணுமே சொல்லலையே. அதனால் கொள்கை எதிரிங்கிற இவருக்கே ஒரு கொள்கையும் இவர் கொள்கையே வெளில தெரியாத போது இவர் என்ன கொள்கை எதிரிங்கிறாருன்னு. அதாவது ஆ, விஜய் நகைச்சுவை பண்ணுவார்னு தெரியும், அரசியல் வந்து இவ்வளவு நகைச்சுவை பண்ணுவார்னு இப்பதான் தெரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.